Thaiveedu பிப்ரவரி மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. முலையறுகாதை பெண் துயர பெருங்கதை பாகம் பன்னிரண்டு. எழுத்துருவாக்கம் மா சித்திவிநாயகம். குரல் வடிவம் கு பிரபு. இலங்கைக்கு கூலிகளை ஏற்றிச் செல்ல தயாராக இருந்த அந்த பிரம்மாண்ட கப்பலில் மீண்டும் சலசலப்பு. இவளை இறக்கிவிடு. அவளை இறக்குவதில் கண்காணி உட்பட அவளோடு கூட ஏறியவர்களும் வெகு மும்முரமாக நின்றார்கள். கொச்சை வசவுகளை உதிர்த்தபடியே அந்த பெண்ணை தம்மாலான மட்டும் கேவலப்படுத்திக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். இத்தனைக்கும் அவள் கூனி குறுகி மொட்டாக்கோடு அழுதபடி நின்றாள். எதற்காக அவளை இறக்கிவிட நிற்கிறார்கள்? அறியாது செண்பகம் கணேசனிடம் வினாவினாள். அவள் அபசகுனம் என்றான் அவன். பெண்ணாக பிறந்தாலே அபசகுனம் எனும் பார்ப்பன கணக்கினுள் இவளுக்கு மட்டும் என்ன தனி கணக்கு? அறியாது வினவினாள் செண்பகம். உண்மையில் பெண்களை அதிமேன்மை மிகு சக்தியாக போற்றி புகழ்ந்தது ஆதித்தமிழ் வாழ்வு முறை. தமிழரது சங்க காலம் என்பது ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு பெண்களிற்கு மேலாக பெண்ணிய புலவர்களை கொண்ட மகோன்னத இலக்கிய காலம். உலகத்தின் எப்பெண்ணிற்கும் இல்லாத சிறப்பு அது. ஆனால் பார்ப்பனியர்கள் வடமொழியோடு எப்போது இந்தியா புகுந்தார்களோ அன்றுதான் ஆண் என்பவன் என்ன செய்தாலும் அவனுக்கு சேவகம் செய்வதற்கென்றே பிறந்தவள் பெண் என்றும் அவனுக்கு அடிமையாய் கிடப்பதே பெண்ணின் பெருங்கடமை என்றும் ஆயிற்று. தேவ மொழி என்று அர்ச்சிக்கப்படும் வடமொழியில் ஒரு பெண்பாற் புலவர் கூட இருந்ததில்லை. இந்த பெண்ணை எதற்காக இவர்கள் கப்பலிலே இருந்து இறக்குகிறார்கள் என்பதை அறியாது தவித்தாள் செண்பகம். அவள் அரவாணி, ஆணுமற்ற பெண்ணுமற்ற கடவுளின் படைப்பு. இயற்கை படைத்த அவளை மனிதர்கள் ஒதுக்கி வைக்க முன்னிற்கின்றார்கள். அரவாணியாய் பிறத்தல் மட்டுமல்ல, பெண்ணாய் பிறந்த இந்த இந்திய பூமியில் வாழ்தலும் பிழைத்தலும் கூட மகா கொடிதான காலம் அது. பகுத்தறிவு மானிடராய் பிறந்தோம் என்று மார்தட்டிய அதே மானிட குலத்தால் ஓட ஓட விரட்டப்படுகின்ற சனக்கூட்டம் அரவாணிகள். அரவாணி என இதிகாச புராணங்களில் கூறப்பட்ட போதிலும் பெண்ணை அலி, ஒன்பது, பேடி, கோசா, கின்னார், கோத்தி என்றெல்லாம் கண்ணியமற்ற பொருளற்ற வார்த்தைகளால் இந்த மூன்றாம் பாலினத்தவர் சமூகத்தோரால் தூசிக்கப்படுகின்ற இனமாக எம்மில் இன்றும் இருக்கின்றார்கள். பெற்றவர்களாலே விரட்டப்பட்டு கேலியாக்கப்பட்டிருக்கின்ற இந்த மனித ஜென்மத்தை இந்த பூமியில் எவனும் போட்டு மிதிக்கலாம். கேள்வி கேட்க எவருக்கும் நாதி இல்லை. திருநங்கை அல்லது திருநம்பி என்று புதுப்பெயர் சூட்டி குவலயம் கொண்டாடும் அளவிற்கு இவர்களின் பாலின அடையாள ஆய்வுகளை அன்றைய நாட்களில் யாரும் தேடியவர்கள் அல்ல. அரவாணி ஆகுதல் ஒரு குறிப்பிட்ட நபரின் தவறோ ஒரு தீரா நோயோ அல்ல, மாறாக இயற்கையின் ஒரு தற்செயல் விளைச்சல் என்றோ குரோமோசோன்களின் பிழையான பிரிதல் என்றோ சிந்திக்க வல்ல நவீன அறிவு சிந்தனைகளை அன்று மதங்கள் மாய்த்து போட்டிருந்த காலம். புதன் சனி என்று கிரகங்களையே அலிக்கிரகங்கள் என வளைத்து போட்டு தாக்கிய ஜோதிடத்தில் மனிதர்களையா அவர்கள் சும்மா விடுவார்கள்? மகாபாரத பெருங்கதையில் அர்ச்சுனன் போகும் இடமெல்லாம் மனைவிகளை கண்டடைந்து அவர்களை வலிந்து பெண்டாட்டியாக வைத்துக் கொள்ளுகின்ற அறம் படைத்த வீரன். அப்படி தான் கண்டதும் காதலுற்ற கன்னியான உலுப்பியை மணக்கின்றான்.
அவர்களுக்கு பிறந்த குழந்தை அரவான் என்று அழைக்கப்பட்டது. குருசேத்திர யுத்தத்தில் பாண்டவர் பக்கம் வெற்றி கிடைக்க எந்த குற்றமும் இல்லாத சகல லட்சணம் பொருந்திய ஒரு மனித பலி தங்கள் தரப்பிலே முதற் பலியாக காளிக்கு ஆக்க வேண்டும் என ஜோதிடர்கள் கூறியதால் அரவானை அதற்கு பலியாக்க அர்ச்சுனனும் கிருஷ்ணனும் முடிவெடுக்கின்றார்கள். அரவானை பலியாக்கப் போகின்றேன் என நின்ற அர்ச்சுனனிடமும் கிருஷ்ணனிடமும் அரவான் தன் இறுதி ஆசையாக ஒரு பெண்ணுடன் தான் ஒரு நாள் இல்லற வாழ்வை முடித்த பின்பே தான் பலிக்களம் புகுவேன் என உறுதியாகச் சொல்கின்றான். ஒருவேளை அது அவன் தந்தையிடமிருந்து தொற்றிய நோய் போலும். உலகிலே ஒரு நாள் வாழ்ந்திறக்கும் கணவனோடு கூடுவதற்கு எந்த பெண்ணும் அதை ஏற்க முன்வரவில்லை. இறுதியாக கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணக்கின்றார். ஒரு நாள் இல்லற வாழ்விற்கு பின் பலிக்களம் புகுந்து கொலைப்பட்டு போகின்றான் அரவான். அதன் பின் விதவை கோலம் பூணுகின்றாள் மோகினி. இந்த புரட்டு கதையின் அடிப்படையில் மோகினியாய் இன்றும் தம்மை உணரும் திருநங்கைகள் ஒன்று கூடி அரவான் பெருவிழா என்று அன்றிலிருந்து இன்று வரை கூத்தாண்டவர் திருவிழா என்ற பெயரிலே இந்திய திருநாட்டில் அழுதரற்றி கொண்டாடி வருகின்றார்கள். ஆதிக்கவாதிகளின் வெற்றிக்கும் புகழிற்குமாக தங்களுடைய அரிய உயிர்களை அநியாயமாக்க துணிந்த அப்பாவிகளின் இரத்த பலியில்தான் அமிழ்ந்து கிடக்கிறது இந்த பாழும் பூமி. பலிக்களத்திலே உயிர்விடப் போகும் அரவானை பார்த்து திருநங்கைகள் ஒப்பாரி வைக்கின்றனர். அர்ச்சுனனும் கிருஷ்ணனுமான கூட்டு களவாணித்தனத்திலே அரவான் தலை வெற்றி பெருமிதத்தோடு அறுத்தறியப்படுகின்றது. திருநங்கைகள் அனைவரும் அக்கூத்தாண்டவர் விழாவில் தாங்கள் கட்டிக்கொண்ட தாலியை அறுத்து தலைக்கு சூடிய பூக்களை களைந்து வளையல்களை உடைத்து பின் வெள்ளை புடவை உடுத்தி விதவை கோலம் பூணுகின்றமை இன்று வரைக்குமான சடங்காக தொடர்கின்ற சம்பிரதாயம். கப்பலில் இருந்தவர்கள் பலரும் இந்த அபசகுணத்தை ஏற்றினால் கடலில் கப்பல் அமிழ்ந்துவிடும் என்றார்கள். திருநங்கைகள் தம் துர்ப்புத்தியால் எதை நினைக்கின்றார்களோ அது நடந்துவிடும் என்று கப்பலிலே இருந்த பலரும் அஞ்சினார்கள். அப்படித்தான் அவர்கள் மதங்களால் கற்பிக்கப்பட்டிருந்தார்கள். விலங்குகள் மீது கருணை செலுத்துவதாகச் சொல்லி வெறும் மரக்கறி உண்பதாக பாசாங்கு செய்கின்ற பார்ப்பனியம் பெண்களில், அதுவும் திருநங்கைகளில் என்றுமே வன்மம் கொண்டது. இந்த வன்மத்தினால் தான் திருநங்கைகள் பிச்சை எடுக்கவும் பாலியல் தொழில் செய்யவும் நிர்பந்திக்கப்பட்டு மனமுடைந்து தற்கொலை மற்றும் உடல்நல கோளாறுகளால் நாளும் பாதி வயதிலேயே மாண்டு போகின்றார்கள். கப்பலிலே நடந்து கொண்டிருந்த இந்த சலசலப்பை கேட்டு கரையிலே நின்ற ஹென்றி ஆல்காட்டின் பௌத்த சம்மேளன விசுவாசி ஒருவன் ஓடி வந்து, இது கொடுமையானது, அவளை இயற்கை அவ்வாறுதான் படைத்துள்ளது, இயற்கையின் படைப்பால் உருவான அந்த பெண்ணிற்கு ஏன் இத்துணை தண்டனை என்றான். ஏம்பா புத்த பயலே, உனக்கு இங்கே என்ன வேலை? இங்கே உள்ள இந்து சடங்கு சம்பிரதாயம் ஏதாச்சும் புரியுமா என்றான் பூநூல் தரித்து நின்ற ஐயர் ஒருவன். எது உங்க சம்பிரதாயம்? இயலாத இயற்கை வஞ்சித்த ஏழை பிள்ளையை இடையில் இறக்கி விடுகிறதா என்றார் பௌத்த துறவி கோபமாக. ஆமா, நீ இந்துவில் எந்த இந்து? சைவமா, வைணவமா, சாக்தமா, கௌமாரமா, காணபத்தியமா, சௌமாரமா, எது என்றான் பௌத்த துறவி ஐயரை பார்த்து. ஒன்றாய் கூடி வருகின்ற மக்களை பிரித்து ஆயிரம் பிரிவுகளாக்கி ஜாதிகளாக்கி கெடுத்து குற்றிச் சுவராக்கும் பார்ப்பன ஐயர் பௌத்த துறவியின் பேச்சை கேட்டு ஆத்திரம் கொண்டு திருநங்கை கையை பிடித்து கீழே இழுத்தெறிந்துவிட்டு கப்பலிலே இருந்தவர்கள் மேலும் தன் மேலும் கப்பல் மேலும் கமண்டல தண்ணீரை தெளித்து மந்திரம் ஓதினான். அவனது மந்திரத்தாலும் தீர்த்தத்தாலும் திருநங்கை இருந்த இடம் புனிதமாக்கப்பட்டு விட்டது என்றான் அந்த பார்ப்பனியன். மதமும் சாதியும் மனிதரை என்றும் கூறு போட்டு மானிடத்தை அழிப்பனவே என்று அங்குள்ளோர் அறிந்தும் அத்தனை பேரும் வாய்மூடி மௌனமாயிருந்தனர். மதம்தான் மக்களை ஜாதியிலே தள்ளியது. பிராமணன் இறைவன் தலையிலே தோன்றியவன் என்றும் சூத்திரன் காலில் பிறந்தவன் என்றும் அவர்கள் தாசி மக்கள் என்றும் தாய்மாரையே இழிவாக பேசி நின்றது. தொட்டால் தீட்டென்றும் பார்த்தாலே பாவம் என்றும் எழுதி வைத்தது. தோளில் துண்டு போடவும் காலில் செருப்பு போடவும் விடாமல் செய்து அவர்களை கோவிலுள் காலம் காலமாக உட்புக விடாமல் தடுத்தது. மதம்தான் கிணற்றில் நீரள்ள விடாமல் தடுத்தது. நம் பாட்டிகளை சட்டை கூட அணிய விடவில்லை. இதே பார்ப்பனியன்தான் சூத்திரனை படிக்காதே என்று மலச்சாக்கடை அள்ளச் செய்தது. இந்த கீழ்மையை எல்லாம் செய்தவர்களை கடவுள்கள் பிரதிநிதிகள் என்ற பெயரிலே இன்றைக்கும் கொண்டாடுகின்றான் இந்த சூத்திரன். இத்தகு அடிமைத்தனம்தான் மனிதருக்கு பகுத்தறிவென்ற ஒன்று உண்டா என்கின்ற கேள்வியை எம்மிடையே அடிக்கடி கேட்டு நிற்கின்றது. கடல் நீரை கிழித்தபடி அந்த கப்பல் சல சலவென்று ஓடிக்கொண்டிருந்தது. இருபுறமும் வெண்மை நுரைகள் கண்ணிற்கெட்டிய தூரம் வரை நீலக்கடலே விரிந்து கிடந்தது. கரையிலிருந்தும் பிற ஓடங்களிலிருந்தும் மனிதர்களால் வீசப்பட்ட மட்டுமின்றி காற்றும் நதிகளும் வலுக்கட்டாயமாக கொணர்ந்து சேர்த்த பல பொருட்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கடலில் மிதந்து கொண்டிருந்தது. பெரும் பணத்தாசை கொண்டு கங்காணிகள் நூறு பேர் வரை ஏற்ற வேண்டிய தோணிகளில் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வரை ஏற்றிச் சென்றதனால் பல தோணிகளை இந்த கடல் தின்று விழுங்கிவிட்டது. இப்படித்தான் கண்டி சீமைக்கு கூலி தமிழர்களாக பயணித்த ஆதிலட்சுமி எனும் பெரும் கப்பலும் கரை சேர்வதற்கு முன்பாகவே கடலில் மூழ்கியது. அதில் பயணித்த அத்தனை பேரும் இந்த கடலில் தான் இன்னமும் கொந்தளிக்கும் மனதோடு குமுறி கிடக்கின்றார்கள். இந்த கடல் கூலி தொழிலாளர்களின் கண்ணீரால் நிரப்பப்பட்ட உப்பு கடல். கண்டி சீமைக்கு கூலியாட்கள் கொண்டு போகும் அடுத்த கப்பல் இது. இதில் போகின்றவர்களுக்கு தான் எத்தனை கனவுகள். போகும் வழியெங்கும் ஊரையும் உறவுகளையும் பிரிந்து செல்லுகின்ற கண்ணீர் ஒரு பக்கம், பட்டினி சாவால் செத்து விழ தயாரான மக்கள் ஒருபுறம். இவற்றிலே இருந்து விடுதலையாக்கி அயல் நாட்டில் தமக்காக விரிந்திருக்கின்ற சொர்க்கம் என கண்டி சீமையை நினைத்து கொண்டாடுவது ஒரு பக்கம் என பலவித உணர்வும் அந்த கப்பல் பயணிகளை ஆட்டி வைத்த தருணம். கப்பல் ஓட ஓட ஊரும் மரங்களும் அதன் ஒற்றையடி பாதைகளும் மிக சிறிதாகி முடிவிலே காணாமற் போனது. கரையை விட்டு நெடுந்தொலைவு வந்துவிட்ட இக்கப்பல் இந்து சமுத்திர பெருங்கடலினுள் காற்றின் போக்கிலே ஓடிக்கொண்டிருந்தது. எத்தனை நாள் இன்னும் பிரிந்தழுவோம் தாய் நாடே, காலை இருள் களைய கேரளத்துச் சேவல்களின் கூவலினி எப்போது கேட்போம் திருநாடே. என்னூர் எருதுழுது எங்கள் வயல் நிறைந்த எழிலான பயிர் பச்சை பார்க்கா கனவினியோ.
அம்மையும் அப்பனும் ஆசையுடன் எமை வளர்த்த அழகான தேசம் அதிதூரமானதுவோ? சொந்த தேசம் தொலைந்து போகின்றோம். கப்பல் ஏறி கண்ணீரில் மிதக்கின்றோம். மீண்டும் காண்போமா எம் திருநாட்டை? இல்லை காற்றோடு இனி கரைந்துதான் போவோமா? எத்தனை நாளின்னும் பிரிந்தழுவோம் தாய்நாடே என்று தூர மறைகின்ற தாயகத்தை நோக்கி செண்பகம் பெருங்குரலில் ஆற்றாமையோடு பாடினாள். கனவை சிதைத்தபடி அவளின் குரல் கணேசனின் காதில் அறைந்தது. செண்பகத்தை கணேசன் தேற்றினான். தொடரும். நன்றி.